தசரா பட்டினங்கிற ஒரு அழகான கிராமத்தில் தாமு மற்றும் அவருடைய மனைவி தாவிகாவோட வாழ்ந்து வந்தார். தாமு ஒரு நேர்மையான வியாபாரி, நல்ல குணமும் உள்ளவர். அதனால் மக்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். தாமுவுக்கு சொந்தமாக ஒரு தென்னந்தோப்பு இருந்தது. அந்த தென்னந்தோப்புல இருந்து தேங்காயை விற்று வர பணத்தில் தான் அவர் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வந்தார். வியாபாரத்தில் வரவு செலவெல்லாம் பார்க்குறது ராஜு தான்.
ஐயா, இன்னைக்கு வியாபாரி வந்தாருங்க ஐயா. எல்லா தேங்காவும் விற்று போச்சுங்க ஐயா. இந்தாங்க ஐயா அந்த பணம்.
நல்லது ராஜு, இந்தா உன் பொண்ணு கல்யாணத்துக்கு என்னோட பரிசு. இந்த பணத்தை வச்சு உன் பொண்ணோட கல்யாணத்தை நீ சிறப்பாக நடத்து.
ஐயா, இல்லைங்க ஐயா.
ராஜு, உன் பொண்ணு என் பொண்ணு மாதிரி. அப்பா பொண்ணுக்கு தர பரிசாக நினச்சிக்கோ. மறுக்காமல் இந்த பணத்தை வாங்கிக்கோ.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராது. சரிங்க ஐயா, பொண்ணு கல்யாணத்துக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
நமக்கு லாபம் வேணும்னா தாமு தோக்கணும், தாமு தோக்கணும்னா தோப்பை எரிக்கணும், வேறு வழியே இல்லை. தான் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சும் சுயநலத்துக்காக தாமுவோட தோப்புக்கு தீ வச்சுட்டாரு கமல். சோகமாக தாமு வந்து அங்கேருந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு இருந்தார். அதே சோகத்தில் வீட்டுக்கு கிளம்பி போய், தாவிகா இங்கே வா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். தாவிகா நடந்து வந்தாங்க. தாமு நடந்ததெல்லாம் மனைவி கிட்ட சொல்கிறாங்க. இந்தாங்க, என்கிட்ட இருக்கிற நகையை வச்சு பணம் கொடுத்துருக்கேன். இந்த பணத்தை வச்சு நீங்கள் புது தொழில் ஆரம்பிங்க. ரொம்ப நன்றி தாவிகா. நாம் எப்போவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும். தாவிகா ஊர் தலைவர்கிட்ட போய், இப்படி என்னுடைய கணவர் தோப்புக்கு யாரோ தீ வச்சுட்டாங்க, எனக்கு இந்த கமல் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, என் கணவருக்கு நியாயம் வேணும், அந்த கமலுக்கு தண்டனை எப்படியாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு தாவிகா சொல்கிறாங்க. ஊர்க்காரங்களை கண்டிப்பாக அவரை நாங்கள் சிறையில் அடைக்கிறோம். ஊர் தலைவர் கமலை காவல் அதிகாரிக்கிட்ட ஒப்படைச்சாங்க. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். காவல் அதிகாரிகள் கமலை சிறையில் அடைச்சாங்க. தாமுவும் தாவிக்காவும் பழைய வாழ்க்கையை விட இன்னும் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நல்லவங்களை கடவுள் எப்போவுமே கைவிட மாட்டார். அதை நம்ம இந்த தாமு தாவிக்கா கதையிலே நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். நீங்கள் இன்னும் லிட்டில் புக் ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.